சந்தோஷ்ங்கிறவர் தான் படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காரு. படத்துல அவரோட பேர் வந்துட்டு இளங்கோ. அவர் வந்துட்டு ஒரு ஸ்டோரி ரைட்டர். எப்படியாவது வாழ்க்கையில ஒரு படமாவது எடுத்துட மாட்டோமான்ட்டு ரொம்பவே ஆம்பிஷியஸா இருக்காரு. அவர் நல்லா கதை எழுதுவாரு. அவருக்கு ஒய்ஃபா வந்துட்டு ஷீலான்ட்டு ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடி திரௌபதி மாதிரியான படங்களை நடிச்சிருக்காங்க. படத்துல அவங்களோட பேரு அமுதா. இவங்க ரெண்டு பேருமே லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க இப்போ ஒரு வாடகை வீட்டுல இருக்காங்க. இவங்களுக்கு சித்துன்னு ஒரு பையனும் இருக்கான். ஃபினான்ஷியலாக அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டாலும் நிறைய அன்போட ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்க அன்னைக்கு பீச்சுக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ வந்துட்டு அவங்க வீட்டு மேல் மாடியில தான் ஓனர் இருப்பாங்க. அவங்க கூப்பிடுறதுனால ஹீரோயினும் சரின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ அங்க போனா அந்த ஓனரா இருக்கிறவங்க வந்துட்டு அவங்க பாட்டுக்கு கவுண்டமணி செந்தில் ஜோக்கை பார்த்து அவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து நிக்கிறாங்க, ரெஸ்பாண்டே பண்ணாம அவங்க பாட்டுக்கு சிரிச்சுட்டு இருப்பாங்க. இதுல ஹவுஸ் ஓனர் அம்மாவை எப்படி கேரக்டரைஸ் பண்ணிருக்காங்கன்னா, தான் தான் பெரிய ஆளு, வீட்டு வாடகைக்கு இருக்கிறவங்களெல்லாம் வந்துட்டு கீழ்த்தனமா பாக்குறது, அவங்கள செருப்பு மாதிரி போட்டு தேய்க்கிறது, அந்த மாதிரி, அதாவது பணத்திமிர் அதிகமாகவும் அடுத்தவங்களை மதிக்காம இருக்கிற தன்மையுமா அவங்கள கேரக்டரைஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ஹீரோயின் எப்படி கேரக்டரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்துட்டு ஓனர் முன்னாடி எதுவுமே பேச மாட்டாங்க, அமைதியா ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு ரொம்பவே கோவம் வரும். அந்த கோவத்தெல்லாம் மொத்தமா ஹஸ்பண்டை கொண்டு வந்து காட்டுவாங்க. ஹஸ்பண்டை போட்டு திட்டுவாங்க, அவங்கள்ட்ட புலம்புவாங்க. அவங்க எப்படின்னா நல்லபடியா சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹஸ்பண்டை நல்லா சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. அதே ஒரு சில நேரத்துல வந்துட்டு நீ என்ன நல்லாவா வச்சிருக்க, உருப்படியா ஒரு வேலைக்கு போக துப்பு இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு அசிங்கமும் படுத்துவாங்க. இந்த மாதிரி அவங்களை கேரக்டரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கேரக்டர்ஸை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். நம்ம அம்மா, அக்கா, அப்புறம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, இப்படி நிறைய பேர்கிட்ட வந்துட்டு இந்த ஒரு கேரக்டரை நம்ம பார்த்துருப்போம். படத்துல முக்கியமான ப்ளஸ் பாயிண்டே இதுதான். படம் ஃபுல்லாமே நம்மளை சுத்தி நடக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே நேச்சுரலா இருக்கும், ரொம்பவே ரியலா இருக்கும். ஈவன் அந்த எஸ்எஃப்எக்ஸ் கூட வந்துட்டு ரொம்பவே ரியலா மேட்சிங்கா இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் படத்துக்கு ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்டா எனக்கு தோணுச்சு.